ஒரு பக்கம் சன்பல்லாத், ஒரு பக்கம் தொபியா, இன்னொரு பக்கம் நொவதியாள். ஆன்மீகவாதிகளின் போராட்டம், அரசியல்வாதிகளின் போராட்டம், ஜனங்களின் போராட்டம். ஃபர்ஸ்ட் நெகேமியா 5ஆம் அதிகாரம் முதல் வசனம், ஜனங்களால் மிகுந்த கூக்குரல். என்ன தெரியுமா? எங்களுக்கு சாப்பாடு இல்லை, எங்களுக்கு தானியம் இல்லை, எல்லாமே பொருளாதாரத்தை மையமாய் கொண்டது. ஒரு பக்கம் மக்களின் கூக்குரல், ஒரு பக்கம் ஆன்மீகவாதிகள். நொவதியாள் என்னும் தீர்க்கதரிசி பொய் தீர்க்க சொல்லுகிறாள். சன்பல்லாத்து தொபியா எருசலேமின் அரச கவர்னர்கள் ஆலயத்தை கட்டக்கூடாதபடி. ஆனாலும் அவன் சொன்னான். ஆனாலும் அந்த வார்த்தை சொல்கிறது, எல்லாரும் அவனோடு கூட வாதம் பண்ணினார்கள். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை நெகேமியா 6:1, நாங்கள் அலங்கத்தை கட்டி முடித்ததையும் திறப்பில் ஒன்றுமில்லை என்பதையும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியனான கேஷுமும் எங்களுக்கு உண்டாயிருந்த மற்ற பகைஞரும் கேள்விப்பட்ட போது. திரும்ப சொல்லுகிறது, இதுதான் ஊழியம். Don't change, don't give up. ஊழியத்தை மாற்ற வேண்டாம், ஊழியத்தை விட்டுவிட வேண்டாம், இடத்தை மாற்ற வேண்டாம். திரும்ப சொல்லுகிறேன், அந்த வார்த்தை நெகேமியா 6:2 கூட அந்த வார்த்தை இருக்கிறது. இன்னும் கதவு போடவில்லை, ஆனாலும் அவர் சொன்னார்கள், நாங்கள் பள்ளத்தாக்கில் இருக்க கிராமங்களில் ஒன்றை கண்டு பேசுவோம். எனக்கு அவர்கள் பொல்லாப்பு செய்ய நினைத்தார்கள். 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது. ஆங்கிலத்துல I shall not come down. என் அன்பு ஊழியர்களே, எங்களுக்கு பெரிய ஊழியம் செய்கிறீர்கள். கிராமத்துல இருக்கலாம், ஒரு சின்ன சபை, கூரை தான். சமீபத்துல நான் ஒரு சீர்காழி பக்கத்துல வருஷப்புதூர் என்ற ஒரு கிராமத்துல ஊழியத்துக்கு போயிருந்தேன். 3 நாள், வெள்ளி சனி ஞாயிறு. ஒரு வயதான ஒரு பெரியவர் கடந்த வாரத்தில் வருஷப்புத்தூர் என்ற இடத்துல, அங்கே எங்களுக்கு நிறைய திறந்த கிளை இருக்கிறது. பல 2 ஆண்டுகள் என்னை அழைத்திருந்தார். அவர் எனக்கு தெரியாது. இந்த புஸ்தகத்தை வாசித்திருக்கிறார். நான் அழைக்க வேண்டும் என்று ஆசை. 2 ஆண்டுகள் கூப்பிட்டார். எனக்கு மிகைப்படுத்தல் அல்ல, நேரம் இல்லை. அவர் நான் சில தேதிகளை தந்தேன். அந்த தேதியினால போக முடியவில்லை. ஏதோ ஒரு பலவீனங்கள், சுகவீனங்கள் வந்து விட்டது. கடைசியாக கடந்த வாரத்துல போனேன். அங்கே கீபோர்டு இல்லை, அங்கே பேட் இல்லை, அங்கே லேப்டாப் இல்லை, வசனங்கள் இல்லை. ஒரே ஒரு டேம்பரின் தான். ஒரு சின்ன பையன் ஒரு ட்ரம் அடிக்கிறான். அந்த ஆனாலும் ஜனங்கள் திரளாய் அந்த இடத்துல வந்து ஆராதிக்கிறார்கள். சீர்காழி பக்கத்துல உள்ள ஒரு கிராம வருஷப்புத்தூர். நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், வசதிகளை தேடி ஓடாதே, இது தொடுவானம். இப்படி நினைக்கிறோம், இது இருந்தால் சிறப்பாயிருக்கும். அவர் வயதான போதையர், வயதான போதகர் அம்மா, அவர் இன்னும் ஆராதிக்கிறாங்க. அவங்க பாடின பல பாடல்கள் நான் பிறப்பு.